ஆவியானவர் உங்கள் வாக்குக்கு அடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்காக விண்ணப்பம் செய்வார். அதே சமயத்தில் உங்களை நெருக்கி ஏவி கொண்டே இருப்பார். கிறிஸ்துவின் உடைய ஆவி ஏவுகும், நெருக்கம். என்ன நெருக்கம்? நீதியின் பாதையில் நெருக்கம். ஒரு மனுஷனோட சேர்க்கிறதுக்கும் சரி, ஒரு ஐக்கியப்படுக்கிறதுக்கும் சரி, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் சரி. அப்போஸ்தலர் இருக்குது, கர்த்தரே அவர்களுக்கு போக விடாத தடை செய்தார். அதையும் மிஞ்சி போய் தான் உதவாங்கது பவுல். அது ஆண்டவர் மேலே இந்த அன்பில் போனது. பரவாயில்ல, நான் போய் அடி வாங்கினாலும் பரவாயில்ல, நான் போகிறேன். அதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. நடந்திருக்கிறதை எழுதியிருக்கிறாங்க இங்கே. தேவனும் அவர்களை போக விட்டாது இருந்தார், மிஞ்சி போய் தான் இங்கே பிரச்சனை ஆயிடுச்சு. இது வந்து முழுக்க முழுக்க மாம்சத்தில் எடுக்கப்பட்ட பயணன்றதுக்காக சொல்ல வரேன் நான். நம்ம போக சொன்னாலே போக மாட்டோம். ஏன்னா நமக்கு சுயம் கிரியை செய்யுது. ஆமாம், அது உண்மையிலே நியாயமாக கூட இருக்கும் உங்கள் பட்சத்தில். ஆனால் தேவன் இதுதான் உங்களை நடத்துகிற பாதை. நீங்கள் ஊழியம் செய்யலாம், அதனால உங்களுக்கு கொம்புகள் உயர்த்தப்படலாம். ஆனால் எந்த ஜனத்துக்காக நீங்கள் ஊழியத்துக்கு செய்கிறீங்களோ அந்த ஜனத்தாலே நீங்கள் கைவிடப்பட்டவர்களை போல் இருப்பீங்க, மறுதளிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. இதுதான் சரியான ஊழியம். எந்த ஜனங்க மறுதளிக்கிறாங்களோ அந்த ஜனத்துல தான் இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஸ்தாபித்தார். ஊழியத்தை பிதாவாகி தேவன் அவர் கொடுக்கவும் செய்தார். இதான் வேதாகம ரீதியான பாதை இது. இப்போ பிரித்தெடுக்கப்பட்டதுனால இந்த அபிஷேகம் கிரியை செய்கிறது. பிரித்தெடுக்கப்பட்டதுனால இவருக்கு மூணு காரியங்கள், அடிப்படை காரியங்கள் முதல் கொண்டு ஆவிக்குரிய காரியங்கள் வர பிரித்தெடுக்கப்பட்டதில் தனித்து நீங்கள் வரீங்க, கர்த்தருக்குள்ளே தனித்து வருகிறீங்க. ஆபிரகாம் புறப்பட்டு வந்ததும் கிறிஸ்து புறப்பட்டு வந்ததும் ஏறத்தாழ எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பிரித்து கொண்டே வருகிறார். அவ்வளோ பெரிய சீமா யாரு? ஆபிரகாம். அவருக்கு எல்லா சொத்துக்களையும் ஆபிரகாம் கொடுத்தார். உங்களுக்கும் எனக்கு நல்லா தெரியும், ஈசாக்குக்கு ஒரே மனைவி தான், எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, ஒரு குடி கிடையாது, ஒரு மறுமனையாட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது. மனுஷன் விட்றதுன்னா நான் போதையில் விட்டுருவான், இல்லை பேதையில் பேதமையில் விட்டுருவான் பணத்தை எல்லாம், முற்பிதாக்கள் சொத்தை. அதான் அந்த பேசித்தன விபச்சாரத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுது, பஞ்ச காலத்தில் ஈசாக்கு, ஆபிரகாம் நாட்களே இல்லாத ஒரு பஞ்சம் ஈசாக்கு நாட்களே வந்தது. பஞ்ச காலத்திலே தம்முடைய அடியாரை நடத்துகிறார். அபிஷேகம் வந்துச்சுன்னாக்கா நீங்கள் தேவனுடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுப்பீர்கள்னாக்கா உங்களுக்கு பஞ்சகாலமே வராதுன்னு இல்லை, அசௌகரியம் வராதுன்னு இல்லை, உபத்திரம் வராதுன்னு இல்லை, நம்ம சொந்த ஜனங்களே நமக்கு சவாலாக நிற்க மாட்டாங்கன்னுலாம் இல்லை, எல்லாம் அடங்கி இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. ஆனால் எப்படி அடக்க முடியும்னாக்கா முதல்ல நம்ம சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கணும், கனிகள் அதிகமாக கிரியை செய்யணும், சுபாவ கிளைகள் மாறணும். மிகப்பெரிய உபத்திரவ காலத்தில் என்னையும் அறியாமல் என்னுடைய வாழ்க்கையில் கரங்களை உயர்த்தி கர்த்தர் சமூகத்தில் நான் இருக்கிற பொழுது எனக்கு கனிகள் தான் கர்த்தர் கொடுத்தார். வரங்கள் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனால் வரங்கள் கர்த்தருடையது, கனிகள் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. அதான் கர்த்தர் எனக்கு வெளிப்பாட்டு கொடுத்தார். கனியை நீங்கள் பார்த்துக்கப்பா, வார்த்தை நான் பார்த்துக்கிறேன்.
அவர் தான் அதை இயக்குகிறவர்னு சொல்ல வரேன் நான். ஆனால் இந்த ஒன்பது கனிகளும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பகுதிகளும் காணப்படணும். சகிப்புத்தன்மை, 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 சகிப்புத்தன்மைன்னு எதுவும் இல்லை அதில். அன்புன்னு இருக்குது. அன்புலேருந்து எட்டு குணாதிசயம் பிரியும், ஆரஞ்சு சொல்ல மாதிரி. என்ன எல்லாம் மற்ற எட்டு குணாதிசயம் அன்புலேருந்து உரித்தாகி வருகிறது தான். அது எல்லாத்தையும் தாங்குற பொழுதே சகிப்போம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும், நம்பும், விசுவாசிக்கும், இருமாப்பு கொள்ளாது. No ego. வேதம் சொல்கிற ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அன்பு. இது இல்லாமல் அபிஷேகம் கிரியை செய்யாது. இப்படி ஒரு பகுதிக்கு போகிற பொழுது உங்கள் பிள்ளைகளை விட நீங்கள் ரொம்ப யங்காக இருப்பீங்க. அதாவது அறிவில் சொல்ல, நீங்கள் ரொம்ப இணக்கத்துக்குரியவர்களாக இருப்பீங்க. பசங்க உங்களோட ரீச் பண்ண முடியும். பசங்க சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளே எத்தனை பேரண்ட்ஸ் நான் பிஸியாக இருக்குன்னு போயிடுவாங்க தெரியுமா? இல்லை கோவமாக இருப்பாங்க. Office tension, housing loan, personal loan, college படிக்கணும், பசங்க எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, அம்புட்டும் மூஞ்சில் இருக்கும். பிள்ளைங்க கிட்ட வந்தால் அவ்வளோதான் எரிமலையாக அடிச்சிருவான் புருஷன், கணவன், தகப்பன், எப்படி வேணா எடுத்துக்கலாம். அந்த அம்மா தோசை கரண்டியே வச்சுனே பேசும். எங்கே போவாங்க பசங்க? Access, they have no access. எல்லாம் இருந்ததுனாலே அவங்க வேறு ஆக்சஸ் எடுப்பாங்க, அது வேறு விஷயம். காலம் அப்படி இருக்குது. சொல்ல வர கருத்து என்னென்னா, நீங்கள் கனிகள் நிறைந்தவர்களாக இருந்தீங்களாக்கா உங்களை சுற்றிலும் அந்த பிள்ளைகளெல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. அந்த பிள்ளைகளுக்கும் தகை தாய் தகப்பனுக்கும் ஒரு நல்ல உடன்பாடு இருக்கும். மறைக்கிறது அதெல்லாம் வந்து கரி ஆவியானவரே காட்டி கொடுத்துருவார். பாவங்களெல்லாம் சுட்டெரிக்கப்பட்டுரும். இங்கே உள்ளே இருக்கிற கனி அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகும். அப்போ வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் வாசம் செய்கிற வீடு நிசப்தமாக இருக்கும். சிரிப்பு சத்தம், துதி சத்தம், ஜபம் சத்தம், கலகலன்னு இருக்கும் வீடு. சந்தோஷமாக இருக்கும்னு சொல்ல வரேன் நான். வீட்டில் எப்படி சந்தோஷத்தை எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் சமாதானம் இல்லை, எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை. ஏன் ஏதாவது சொல்லுவாங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி. மாமியார் இருக்கு பாருங்க, மாமியார் மாமியார் செத்து போச்சுன்னா அப்படியா, எப்போ அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. சொல்கிற கான்செப்ட் அந்த கிறிஸ்துவன்ற அன்பே டோட்டலாக மாற்றிக்குவாங்க. கிறிஸ்துவமே அன்பு தான், அப்புறம் தான் அந்த ஆவிக்குரியது அதெல்லாம். அப்படிதான் நம்ம வேதம் சொல்லுது. சரி, அப்போ ஆவிக்குரியவர்கள் அதிகபட்சமாக சகிப்புத்தன்மையுடையவர்களாக இருக்கணும், அதிகபட்சமாக அன்புடையவர்களாக இருப்பாங்க. இப்போ நகை போடாத ஒருத்தங்க நகை போட்டவனை பார்த்தா அவனை ஒரு கேவலம் பார்க்குற பார்வையே ஒரு மாதிரி இருக்கும். அவனை பார்க்குறப்பவே ஒரு திருட்டு பையனை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. இப்போ வெள்ளை போட்டுன்னு இருக்கிற பாஸ்டர் நானுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கலரில் வந்தீங்களா உங்களை பார்க்குறப்பவே ஒரு மாதிரி அருவருப்பாக ஒரு கீழ்த்தனமாக பார்க்கறது, இதெல்லாம் மேட்டிமை இல்லையா?
இதெல்லாம் வந்து கனிகள் சம்பந்தப்பட்டது. எனக்கு கர்த்தர் வைத்த வழி வேற, உங்களுக்கு கர்த்தர் நடத்துகிற பாதை வேற. சரி பரவாயில்ல, ட்ரெஸ்ஸை விடுங்க, வேற மேட்ரு பேசுங்க, ஏதோ சொல்ல வராங்க. இந்த முகாந்திரத்துக்குள்ளே அந்த அபிஷேகம் நம்மளை வழி நடத்தும். ஒருவனும் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சகலமும் அவர்கள் இருதயத்தில் இருக்கிறவை கர்த்தர் அறிந்தார். எப்படி அறிந்தார்? நீங்க சொல்லலாம் அவர் தேவகுமாரன், இல்லை அவர் நம்ம போல சாதாரணமாக தான் இருந்தார், அபிஷேகத்தினால ஒரு கிறிஸ்து என்று அறியப்பட்டார்னு நிருபங்களில் வாசிக்கிறோம். பரிசுத்தாவி இல்லாமல் ஒருவனும் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லக்கூடாதுன்னு வேதமே சொல்லுது. இந்த அபிஷேகத்தினுடைய சாராம்சம் சொல்றேன். பிரித்து எடுக்கப்பட்டாலும் வீட்டை விட்டு ஓடி வந்துடணும் அப்படி இல்லை. வீட்டில் இருந்தால் கூட நம்மளை சட்டை பண்ணாதுங்க. முதல் ஆஃபே சொல்கிறேன், முதல் ஆஃபே அப்படி தான் இருந்துச்சு தாவீதுக்கு. முதல்ல பிரிச்சாச்சு, வேணாம் போனி, நீ நிராகரிக்கப்பட்டாச்சு, எல்லாராலும் நான் மறக்கடிக்கப்பட்டு போனேன், நீங்கள் அப்படித்தான் நீங்கள் போய் கொண்டிருப்பீர்கள். அதனால நம்ம மனசாட்சியோ இல்லை இது பிசாசு என்ன சொல்லும், அதில் தான் ஒன்று முடிஞ்சிடுச்சு, யாரும் உனக்கு இருக்கா, நீ ஒரு அனாதை, என்ன உனக்கு நீ யாரும் கிடையாது, அண்ணனை பார் அப்படி இருக்கான், தம்பியை பார் எப்படி இருக்கான், தங்கச்சியை பார் எப்படி இருக்கு, அக்காவை பார் அப்படி இருக்கு, எல்லாம் அப்படி தானே, எல்லாம் ஒரு பால் குடிச்சு வளர்ந்தவங்க தானே, பெற்றவங்களும் அவங்க பக்கம் தானே நிற்கிறாங்க, நம்ம பக்கம் இல்லையே. நம்ம நாமளே கணத்தில் கை வச்சுட்டு உட்காந்து சோகமாயிட வேண்டியது தான். அதெல்லாம் இல்லை. அபிஷேகம் வரப்போகிற அபிஷேகத்தை கர்த்தர் பிரிச்சுட்டார் தாவீது. சத்தியமையா இது. சாமுவேல் வந்தப்போ தாவீது வீட்டில் இல்லை. தாவீது வீட்டில் மட்டும் இல்லை, அவங்க மனசுலே இல்லை. ஆனால் கர்த்தருடைய இருதயத்தில் தாவீது இருந்தார். நீங்கள் அந்த பத்சேபால இருந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பிகினிங் சொல்கிறேன். தாவீது கூப்பிட்டு அனுப்பிச்சு வந்து அபிஷேகம் பெற்றுக்கொண்டார். அபிஷேகம் பெற்ற உடனே ஏறி நாக்ராரில் உட்காரல, சிங்காசனில் போல, மறுபடியும் ஓடு வனாந்தரத்துக்கு, மறுபடியும் கூப்பிட்டு குரலுக்கு ஓடியா. இது தேவை என்றால் என்னை பயன்படுத்திக் கொள்கிறாங்க, அப்புறம் தூக்கி போடுவாங்க. ஐயா அதுதான் ஐயா உங்களை கர்த்தர் நடத்துகிற பாதை. சரி, இது வந்து இந்த சகிப்புத்தன்மை இல்லாத தொட்டு தான் கணவன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் வருது. சகிப்புத்தன்மை இல்லாத தொட்டு தான் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் முரண்பாடுகள் வருது. இதனால் துணைகளை தேடி கொள்வாங்க, அது இன்னும் டேமேஜ் ஆகிடும். நம்ம சீசனே ஆகலை. பெற்று வளர்த்து எடுத்து ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நம்மளுக்கு பெற்றவங்களை பற்றியே புரிஞ்சிக்க முடியல, பிள்ளைங்க சொல்கிறேன். அப்புறம் புதுசாக ஒரு மணவாளனை பார்த்துட்டு அவன் கொஞ்சறான் கெஞ்சறான்ட்டு என்னென்னமோ அவன் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னென்னமோ வேஷத்தில் இருப்பான். ஒன்று விஷமாக இருக்கும், இல்லை வேஷமாக இருக்கும். அந்த சுய ரூமம் தெரிகிற பொழுது இந்த பெண்ணோ ஆணோ அவங்களால த ஜீர்ணிக்கவே முடியாது. சிலதான் அம்மா வீட்டில் என்ன கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் வளர்ந்துருக்கும். எவனோ ஒருத்தன் I love யூன்னு சொல்லிட்டான்றதுக்காக அவன் அவனை நம்பிடும். கேட்டால் எங்கள் அப்பா ஒரு நாள் கூட சொல்லணும், அவங்க அம்மா ஒரு நாள் கூட சொல்லணும், அதுங்க ரெண்டுத்தையும் கேட்டால் உழைக்கிறது எதுக்காக தான் நான் உழைக்கிறேன்னு. இப்படி தான் ஒன் வே டிராஃபிக்காக இருக்கும். சொல்லப்படுகிற கருத்து என்னவென்றால், உங்களுக்கு சகிப்புத்தன்மை முதல்ல இருக்கணும். அன்பு என்பது நம்ம எதிர்பார்த்தது படி அல்ல. அன்பு உண்மையாக உங்களுக்கு இருக்கும் என்றால் கணவன் செய்கிற தவறாக இருந்தாலும் சகிக்கிற தப் தன்மை மனைவிக்கு இருக்கணும். பூரண அன்பு சொல்கிறேன். ஐயா, அந்த மனுஷன் அப்படி பண்ணிட்டான், ஏதோ பண்ணக்கூடாத பண்ணியாச்சு. என்ன பண்ணியிருப்பான் ஒரு ஆம்பளை இல்லை ஒரு பெண் என்ன பண்ணியிருக்கோம்? பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணியிருப்பாங்க திருமணத்துக்கு அப்புறம்? தெரியாது இல்லை. அவ்வளோதான் உங்களுடைய எல்லை. அன்பு சகலத்தையும் தாங்கும். சகலத்தையும் என்றால் அதுக்கு எல்லையே கிடையாது. இந்த அன்பு உங்களுக்குள் இருக்கா? இருக்கா இல்லையா? முதல்ல இந்த கனிகளுக்குள்ளே உங்க வாழ்க்கையை பாருங்க. ஒரு வார்த்தை யோசேப்பாவது பேசுவார்னா புரட்டி புரட்டி பார்த்தேன், தாவீதாவது பேசுவார்னு புரட்டி புரட்டி பார்த்தேன். இவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க.